நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
பார்த்தீங்களா எங்கள் தலைவரை அங்கே அப்படியே ஒரு சேரை போட்டு உட்கார வச்சா பாய்லர் சூட் போட்டிருக்க காரணத்துக்காக ரூல்ஸை மதிக்கிறோம்டா என் தலைவன். தலைவரை ஏன் சாப்பிடாம இருக்கீங்க?
ஆர்டர்
ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. அவனை அடித்து கொன்னுட்டா தலைவர், நீங்கள் சொல்லுங்கள். அவனை அடித்து கொன்னுடுறேன்.
டெம்பரேச்சர் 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 சூடு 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 சூடு. கப்பலே நனைஞ்சிருச்சு. அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஏன் அங்கே காற்றே காணோம்? உள்ளே தான் சூடுன்னு பார்த்தா வெளில காற்றே காணோம். ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் காற்றுல உட்காந்து ஹார்ட் பீட்டை நார்மல் பண்ணுவோம்.
நேற்று சண்டே வீடியோவில் அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்ட்டி வீடியோவில் ஒரே ஆட்டம் பாட்டம். இன்றைக்கி பார்த்தீங்களா வேர்த்து தொர தொரன்னு ஊற்றி ஐயோ அம்மான்னு ஒரு வீடியோ. ஷிப் லைஃப் இப்படி தான் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். ஒரு நாள் ஜாலியாக இருக்கும், ஒரு நாள் ரண கொடூரமாக இருக்கும், அடுத்த நாள் ஸ்மூத்தாக போகும். திடீர்னு ரக ரகன்னு ரவுலிங்கு ரஃப் வெதர்னு போகும். எனக்கு தெரிஞ்சு கப்பல்னு இல்லை, எல்லா வேலையுமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ஸ்மூத்தாக போகும், ஒரு நாள் கொஞ்சம் டஃப்பாக போகும்.